தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மின்கட்டண உயர்வை கண்டித்து ஜூலை 21ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களிலுமே போராட்டமானது நடத்தப்படும் என்று நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் வந்துட்டு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். 19ஆம் தேதி பாமக, 22ஆம் தேதி அமமுக, 23ஆம் தேதி அதிமுக, 25ஆம் தேதி தேமுதிக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் என அடுத்தடுத்து எதிர்க்கட்சிகள் போராட்டம் வந்துட்டு அறிவித்துள்ளன. இது திமுக அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து வருகின்ற 20ஆம் தேதி எழும்பூர் ரமடா ஓட்டல் அருகே மாபெரும் நினைவேந்தல் பேரணி நடைபெற இருக்கின்றது. இதில் பல்வேறு அரசியல் தலைவர்கள், சமூக நீதி போராளிகள் உள்ளிட்டோர் பங்கேற்க இருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் பொதுமக்கள் உள்ளிட்ட சமூக ஆர்வலர்களுக்கு வந்துட்டு அழைப்பு விடுத்து வீடியோ ஒன்றை வந்து வெளியிட்டுள்ளார். கர்நாடக அணைகளில் இருந்து காவேரியில் வினாடிக்கு 70,000 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுகின்றது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் கபினி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வரும் நிலையில அந்த அணையில் இருந்து மட்டும் வினாடிக்கு 65,000 கன அடி நீர் வெளியேற்றப்படுகின்றது. இதன் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றிலும் நீர்வரத்து உயர்ந்துள்ளது. நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி அமர்வு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றது. நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு ஒட்டுமொத்த தேர்வு முறையையும் எந்த வகையில பாதித்தது என்ற காரணங்களை கூற வேண்டும் என கூறிய நீதிமன்ற அமர்வு, இளங்கலை மருத்துவ கல்விக்கான நீட் தகுதி தேர்வுல பெருமளவு முறைகேடுகள் நடந்தது என தெரிந்தால்தான் மறுதேர்வுக்கு உத்தரவிட முடியும் என தெரிவித்துள்ளது. மின் மீட்டர் மாற்ற சேவை கட்டணங்களும் உயர்த்தப்பட்டிருக்கின்றன. இதன்படி சிங்கிள் ஃபேஸ்க்கான மீட்டர் மாற்ற சேவை கட்டணம் ரூபாய் 1020 ரூபாய் 1070 உயர்த்தப்பட்டுள்ளது. ட்ரிபிள் ஃபேஸ்க்கான சேவை கட்டணம் ரூபாய் 1535 ரூபாய் 1610 அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதில் மீட்டர் கட்டணம் வராது, அதை தனியே செலுத்த வேண்டும். மறு இணைப்பு சேவை கட்டணம் ரூபாய் 125 ரூபாய் 130 அதிகரிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி நிதிநிலை அறிக்கையில் அறிவித்தபடி 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வி சுற்றுலாவை மேயர் பிரியா அவர்கள் ஜூலை 18ஆம் தேதி 2024 அன்று தொடங்கி வைத்தார். அன்று முதல் டிசம்பர் 2024 வரை மண்டல வாரியாக மாணவர்கள் வந்துட்டு சுற்றுலா அழைத்து செல்லப்படுகின்றனர். கிண்டி சிறுவர் பூங்கா, பிர்லா கோளரங்கம் உள்ளிட்ட 8 இடங்களுக்கு மாணவர்கள் அழைத்து செல்ல உள்ளனர். முதற்கட்டமாக இந்த ஆண்டு 16,366 மாணவர்கள் அழைத்து செல்லப்படுகின்றனர். அதிமுகவில் சசிகலாவிற்கு எப்போதும் இடமே கிடையாது என RB Udhayakumar அவர்கள் வந்துட்டு கூறியிருக்கிறார். அதிமுகவினரை ஒன்றிணைக்கும் முயற்சியாக சசிகலா ஜூலை 17, 2024 அன்று சுற்றுப்பயணத்தை வந்து தொடங்கிய நிலையில அதிமுக தொண்டர்கள் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டும் என கூறிய அவர், சாதிய பின்புலத்தை பயன்படுத்தி சசிகலா அவரை வளர்த்து கொண்டார். ஆனால் அவர் தனது சொந்த சமூகத்திற்கு என்ன செய்தார் என்ற கேள்வியை அவர் வந்துட்டு எழுப்பியிருக்கிறார்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய பாஜக பெண் நிர்வாகி அஞ்சலை அவர்கள் ரூபாய் 50 லட்சம் வரை பண உதவி செய்ததாக தகவலானது வெளியாகியுள்ளது. அவரின் கொலையில திமுக, அதிமுக, பாஜகவின் முக்கிய நிர்வாகிகளுக்கு தொடர்பு உள்ளதாகவும் கைதான நபர்களிடம் இருந்து 3 கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் ஆம்ஸ்ட்ராங் கொலையில பல மாவட்டங்களை சேர்ந்த ரவுடி கும்பலுக்கு தொடர்பு இருப்பதாகவும் தெரிய வருகின்றது. தமிழகத்திற்கு காவேரி நீர் தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து ஜூலை 25ஆம் தேதி தேமுதிக ஆர்ப்பாட்டம் அறிவித்துள்ளது. தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் இந்த ஆர்ப்பாட்டமானது நடத்தப்படும் என்று அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் வந்துட்டு தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் ரேஷன் பொருட்கள் தட்டுப்பாடு, மின்கட்டண உயர்வை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டமானது நடத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப்பில் இந்திய வீரர் சௌர்யா பாவா வெண்கல பதக்கம் வென்றிருக்கிறார். அமெரிக்காவில் நடந்த அரையிறுதியில் எகிப்தின் ஜகாரியாவுடன் பாவா தோல்வி கண்டார். இருப்பினும் 3வது இடம் பிடித்ததால் அவருக்கு வெண்கல பதக்கம் வழங்கப்பட்டது. இதன் மூலம் WJSC இல் பதக்கம் வென்ற 2வது இந்தியர் என்ற பெருமையை வந்துட்டு அவர் பெற்றிருக்கின்றார். முன்னதாக 2014 குஷ்குமார் பதக்கம் வென்றது குறிப்பிடத்தக்கது.